நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் இருக்கேன். உத்தரகோசமங்கைனாவே தெரியும், மங்களாம்பிகை உடனாகிய மங்களநாத மாதா சுவாமி கோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சுயம்பு வாராகி இருக்காங்க. அந்த சுயம்பு வாராகி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் சுயம்பு வாராகி கோவில். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மஞ்சள் அரைச்சி சாத்துவது சிறந்த வழிபாடாக இருக்குது. உங்களுக்கு வேண்டும் வரம், அதாவது உங்களுக்கு என்ன நினச்ச காரியம் நிறைவேறணும்னா மஞ்சள் அரைச்சி இங்கே வழிபாடு பண்ணலாம். அந்த மஞ்சள் அரைக்க இங்கே நிறைய அம்மிகள் போடப்பட்டிருக்கு. அந்த அம்மிகள்லாம் பார்க்க போகிறோம். இதுதான் சுயம்பு வாராகி கோவில். உங்களுக்கு வெளியிலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இங்கே வந்து அரச மர பிள்ளையார் இருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குளம் இருக்குது பாருங்கள், ரொம்ப பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு பக்கத்தில் அந்த பிள்ளையார் இங்கே வீற்றிருக்கார். இதுதான் அந்த கோவிலுக்கு வர பாதை. உத்தரகோசமங்கையிலேருந்து கோவிலேருந்து பக்கமாக வந்துடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம வாராகி கோவிலுக்கு வரலாம். பிள்ளையார் வழிபட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ அம்மிகள் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் அம்மிகள் இருக்குது, வரிசையாக இருக்குது. உள்ள பாருங்கள் அப்படி. இங்கே நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த வாராகிக்கு மஞ்சள் அரைச்சி பூசணுன்னா நினச்ச காரியத்தை நிறைவேற்றுவாங்க. அது விதமாகத்தான் அந்த அம்மிகளை நம்ம பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ அம்மிகள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அம்மிகள் இருக்குது பார்த்தீங்களா. மஞ்சள் அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த மஞ்சள் அரைக்கிற சத்தம் கூட கேட்குது பாருங்கள். அம்மிகள் நிறைய இருக்குது. இப்போ சுயம்பு வாராகிக்கு மஞ்சள் தான் வழிபாடு. வாராகி என்றாலே இப்போ வந்து எல்லாருக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய தெய்வம் தான் வாராகி. நினைத்த வரங்களை தருபவர். இந்த குளத்தை பாருங்கள், இதான் குளம். இந்த குளத்துக்கரையில் தான் இந்த அம்மிகள்லாம் போடப்பட்டிருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ மஞ்சள் அரைச்சிருக்காங்க பாருங்கள். இதான் உள்ள கோயிலுக்குள்ளே போகிற பாதை. நம்ம அங்கே வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நம்ம அங்கே வெளியிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மஞ்சள் அரைக்கிறாங்க பாருங்கள். மஞ்சள் வாசனை நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது மஞ்சள் வாசனை. அரைக்கிறாங்க பாருங்கள், மஞ்சள் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. மஞ்சள் அரைச்சி அந்த வழிபாடு செலுத்த போகிறாங்க.
கோபுரம் எவ்வளோ பழமையானது பார்த்திங்கன்னா, அந்த கோவில் கீழே இருக்க கற்கள் வந்து ரொம்ப பழமையாக இருக்குது. கீழே வந்து கற்களை கொண்டும் மேலே சுதையெல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த கோவில் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அம்மிகள் அடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ அம்மிகள் இருக்கு பாருங்க. இந்த கோயிலோட குளத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இந்த குளத்து கரையில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ அற்புதமான ஆலயம் பார்த்தீங்களா. எவ்வளோ நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்க பாருங்க. எவ்வளோ பக்தர்களுக்கு இந்த வாராகி வந்து வேண்டும் வரங்கிற அருளி இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த வாராகிட்ட வந்து மஞ்சள் அரைச்சி சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறந்தது. வாராகி என்றாலே வேண்டும் வரம் தருபவர் தான். கண்டிப்பாக நீங்கள் உத்தரகோசம் அங்கே வந்தீங்கன்னா இந்த வாராகி அம்மன் ஆலயத்துக்கு வந்து உங்கள் குறைகள் என்னென்ன குறைகள் இருக்கோ அத்தனை பேரும் அந்த குறைகளை சொல்லி மஞ்சள் அரைச்சி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வாராகி வந்து வாழ்வில் எல்லா வளங்களை அருளட்டும். உங்களுக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கணும்னா கண்டிப்பாக அந்த உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய வாராகிட்டு வாங்க. இந்த சுயம்பு அன்னை என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு வேண்டும் வரங்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதனால் நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.